cm jagan mohan reddy அவர்களுக்கு போட்டியாக அவரோட சொந்த தங்கச்சியை. இப்போது அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் பாச போராட்டம் கிடையாது, அரசியல் கள போராட்டம் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு. காங்கிரஸ் கட்சி இப்போது தெலங்கானாவில் ஆளுங்கட்சியாக மாறத்துக்கு ஷர்மிளா அவர்களுடைய பங்கும் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது அவங்களோட வாய்ஸு கூட சும்மா கணின் கணின்னு இருக்கும். இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பேருக்கு தங்கச்சிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த கொடுப்பாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. முக்கியமாக ஒய்எஸ் ஷர்மிளா அவர்களும் எதிர்பார்த்தாங்க. ராஜசேகர் ரெட்டி அவர்கள் ஹெலிகாப்டர் கிராஷில் இறந்து போன பேருக்கு அவருடைய பையன் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து ஜெகனுக்கு வந்து ஒரு பேக் ஸ்டெப் தான் இது, பின்னடைவாக தான் பார்க்க. madras movie நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ஆந்திரா அரசியல். எப்போவுமே ஆந்திரா அரசியல் ரொம்ப ஹாட் ஹாட்டாக இருக்கும். அந்த சூடான அரசியல் களத்தை இன்னும் கொஞ்சம் சூடேற்றிருக்காங்க காங்கிரஸ். காங்கிரஸ் ஆந்திராலெல்லாம் போய் பலகாலம் ஆயிடுச்சேன்னு கேட்கலாம், உண்மைதான். ஆனால் பட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆளும் கட்சியோட தலைவர் cm jagan mohan reddy அவர்களுக்கு போட்டியாக அவரோட சொந்த தங்கச்சியே ஆந்திராவில் இறக்கியிருக்காங்க. இப்போது அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் பாச போராட்டம் கிடையாது, அரசியல் கள போராட்டம் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆந்திராவில் கொடுத்து அண்ணன் மேலேயே ஒரு அம்பு விடுற மாதிரி ஒய்எஸ் ஷர்மிளா அவர்களை அனுப்பிச்சிருக்காங்க காங்கிரஸ். ஷர்மிளா அவர்களை பற்றி பார்க்கணுன்னா ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் ஒன்று ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அப்போதைய முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டி அவர்கள் வந்து ஹெலிகாப்டர் கிராஷில் வந்து இறந்து போகிறாரு. இறந்து போன பேருக்கு அந்த சிஎம் போஸ்ட்டில் யாரை உக்கார வைக்கணுன்ற ஒரு பஞ்சாயத்தெல்லாம் ஓடிச்சு. அப்போ எல்லாரும் மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை ஜ ராஜசேகர் ரெட்டியோட பையன் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார், அவரே சிஎம்மாக பண்ணலாமேன்னு மக்கள் ஒரு புறம், அந்த கட்சியில் இருக்கிற சில எம்ஏட்கள் எல்லாம் நினச்சாங்க. பட் அது நடக்கலை. எப்பயுமே காங்கிரஸ்க்கு ஒரு பஞ்சாயத்து உண்டு, எதுவாக இருந்தாலும் முடிவு டில்லியில் நடக்கும், அதோட விளைவு எல்லாம் பஞ்சாயத்தும் வந்து அந்தந்த மாநிலத்திலலாம் நடக்கும். அந்த டைமில் கூட அப்படி தான் எடுத்தாங்க. அப்போது வந்து ரோஷையா அவர்களை சிஎம்மாக உட்கார வச்சாங்க. இவங்களை வந்து ஒதுக்கி தூரமாக வச்சுட்டாங்க. ராஜசேகர ரெட்டி குடும்பம் ஆல்மோஸ்ட் காங்கிரஸ்லேருந்து ஒரு தூரமாகவே தான் இருந்தது. அந்த டைமில் என்ன பண்ணுறாரு ஜெகன்மோகன் ரெட்டின்னா, ஒரு புதிய கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாரு, ஒய்எஸ்ஆர் பார்ட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சிக்கு தலைவராக ஆகிறாரு. ஆரம்பித்த உடனே காங்கிரஸுக்கு போட்டியாக ஆந்திராவில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு கட்சியாக மாறுது அந்த கட்சியும். அந்த டைமில் என்ன ஜெகன்மோகன் ரெட்டி மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, ஊழல் குற்றச்சாட்டு ஒன்று காங்கிரஸ் முன்வைக்கிறது. அந்த ஊழல் கீழே வந்து இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகள் வந்து சிறையில் அடைச்சிடுறாங்க. அந்த டைமில் இவர் ஆரம்பிச்சிருந்த அந்த ஒய்எஸ்ஆர் கட்சியை முன்னெடுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போது இறங்கினவங்க தான் ஒய்எஸ் ஷர்மிளா.
நான் எங்கள் அண்ணனோட தங்கச்சி மட்டுமே இல்லை, அந்த குடும்பத்தோட வாரிசு மட்டுமே இல்லை, இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன் சிறையில் இருக்கும்போது இவங்க வந்து மக்களை எல்லாரையுமே பார்க்க போயிருந்தாங்க. ஓதார்ப்பு யாத்திரைன்னு தெலுங்குல சொல்லுவாங்க, அதாவது ஆறுதல் யாத்திரை. ys rajasekar reddy அவர்கள் இறந்துட்டாருன்ற செய்தி கேட்டு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர் இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாக்கில். அந்த குடும்பத்தை எல்லாத்தையுமே வந்து இவங்க பார்க்க போனாங்க. அந்த ஆறுதல் யாத்திரை தான் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டிக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இருந்தது. இவங்களும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் பாத யாத்திரை மேற்கொண்டாங்க. எல்லா ஊருக்கும் எல்லா மக்களையும் போய் பார்த்து, எல்லா விவசாயிகள் முதல் கொண்டு கைத்தறி மக்கள் எல்லாரையுமே பார்த்து அவங்களுடைய கஷ்டங்களெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்து இருந்தாங்க. அவங்களே ஒரு விஷயத்த சொன்னாங்க தெலுங்கில், என்னென்னா, நேனு அண்ண வதிலின பானான்னி, அதாவது அண்ணன் விட்ட அம்பு நான். எங்கள் அண்ணன் வந்து இன்னைக்கு ஒரு ஜெயிலுக்குள்ளே இருக்கார், பட் நான் அவர் விட்ட அம்பு மாதிரி மக்கள் மத்தியில் நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அப்பா ys rajasekar reddy அவர்களோட அரசியல் வந்து மறுபடியும் இங்கே அந்த அரசியல் வரும், அந்த ராமராஜ்யம் மறுபடியும் ஆந்திராவில் நிலைநிறுத்த வேண்டிய பொறுப்பு என்னோடதுன்ட்டு தான் அவங்க மக்கள் மத்தியில் போனாங்க. சூப்பர் சக்ஸஸ் ஆனாங்க. சாதாரணமாக ஒரு பெண் அரசியல்வாதி தானே அப்படின்னு வந்து கேல்குலேட் பண்ண முடியாது ஒய்எஸ் ஷர்மிளாவை. அவங்க வந்து சில நாட்கள்லேயே ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க பெண் தலைவராக மாறினாங்க. அவங்க எங்கே பேசினாலும் அவங்க அப்பாவை வந்து இமிட்டேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருந்தது. ரெண்டாவது அவங்களோட வாய்ஸு கூட சும்மா கணின் கணின்னு இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் டைலாக் டெலிவரியும் சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே தான் மக்கள் வந்து இவங்க எல்லாருமே நம்ப ஆரம்பித்தாங்க. முக்கியமாக அந்த குடும்பத்து மேலேயும் ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்தது மக்கள் எல்லாருக்குமே. அதுக்கு பிறகு நடந்த அரசியல் களம் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அதுக்கு அதுக்கு பிறகு வந்து ஒரு பை எலெக்ஷன் நடக்குது. அந்த பை பை எலெக்ஷனில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டியும் போட்டியிடுது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தொகுதியில் வந்து ஜெயிக்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா வந்து பைஃபர்கேஷனில் ஆந்திராவும் தெலங்கானாவும் டிவைட் ஆன பிறகு ஆந்திராவுக்கு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி என்றது ஏற்படுது. அந்த எலெக்ஷனில் ஒரு புது ஸ்டேட் ஆச்சு, இது வந்து ஒரு அனுபவமிக்க அரசியல்வாதி கையில் வச்சாதான் இந்த ஸ்டேட் வந்து உருப்படுன்ற மாதிரி மக்கள் எல்லாரும் நம்பி சந்திரபாபு நாயுடு அவர்களை சிஎம் ஆக்குறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ஐந்து கா ஐந்தாண்டு காலம் அவர் சிஎம்மாக இருந்தார். அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷனில் அப்படியே மாற்றம் வருது. சந்திரபாபு நாயுடு அவரை வந்து கீழே இறக்கிட்டு ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை வந்து சிஎம் நாற்காலில் உட்கார வச்சாங்க. இதுக்கு பின்னாடி வந்து ஒய்எஸ் ஷர்மிளா அவர்களுடைய பாத யாத்திரையாக இருக்கட்டும், எல்லாமே அவங்க பிரச்சாரம் போன ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க பேசின விதமாகட்டும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் எந்த விதமான டவுட்டே கிடையாது. அண்ணனை மட்டுமே நம்பி ஒய்எஸ்ஆர் கட்சி ஒரு ஆளுங்கட்சியாக மாறலை. அது பின்புலமாக வந்து ஒய்எஸ் ஷர்மிளா அவர்களுடைய எஃபர்ட்டும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆந்திராவில் அதுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடந்த அசம்பிளி எலெக்ஷனில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் சூப்பர் க்ளீன் ஸ்வீப் அடித்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். என்ன, இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பேருக்கு தங்கச்சிக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த கொடுப்பாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. முக்கியமாக ஒய்எஸ் ஷர்மிளா அவர்களும் எதிர்பார்த்தாங்க. இவர் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பேருக்கு அப்படியே ஷர்மிளா அவர்களை ஓரங்கட்டி பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்க. இவர் மட்டுமே அந்த கட்சிக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தார். எங்கே ஒரு சின்ன விஷயத்த சொல்லணும், ஒரு கட்சியில் ஒரு முக்கியமான ஒரு பர்சன் இருந்தால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா எப்பயுமே பஞ்சாயத்தே இருக்காதுன்றது தான் முக்கியமான விஷயம். நம்மளுடைய தமிழ்நாடு அரசியலில் பார்த்தாலும் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த டைமில் ஒரு மந்திரி போஸ்ட் கொடுத்துருந்தா அதிமுகன்ற ஒரு கட்சியை உருவாகி இருக்காது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதே மாதிரி வைகோ அவர்களுக்கும் ஏதோ ஒரு முக்கியமான பதவியோ ஒரு மந்திரி பதவியோ கொடுத்துருந்தா எம்டிஎம்கே உருவாகியிருக்காது. இதே மாதிரி தான் ஆந்திராவிலையும் நடந்தது. ராஜசேகர் ரெட்டி அவர்கள் ஹெலிகாப்டர் கிராஷில் இறந்து போன பிறகு அவருடைய பையன் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு முக்கியமான பதவி கொடுத்திருந்தா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கி இருக்க மாட்டார். இது மாதிரி காங்கிரஸை வந்து அங்கே க்ளீன் வாஷ் அவுட் பண்ண பண்ணியும் இருக்க மாட்டார். இவங்க பண்ண காங்கிரஸில் அவங்க பண்ண தப்பே அதுதான். ஜெகன்மோகன் ரெட்டியை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. அவங்க இவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அதே தப்பு தான் ஜெகனும் பண்ணியிருக்காரு. என்ன, தன் தங்கச்சிக்கு ஒரு முக்கியமான பொறுப்போ ஏதோ ஒரு பதவியை கொடுத்துருந்தா அவங்க பாட்டுக்கு அந்த கட்சியில் ஒரு இடத்துல உக்காந்துருப்பாங்க. அவங்கள வந்து தூரம் பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்க, தூரம் தள்ளி வச்சுட்டாங்க. அது விளைவாக என்ன ஆகுதுன்னா, அவங்க தெலங்கானாவில் ஒரு கட்சியை ஆரம்பித்தாங்க, ஒய்எஸ்ஆர் தெலங்கானா பார்ட்டி. கடந்த எலெக்ஷனில் அவங்க கண்டிப்பாக ஜெயிச்சு அட்லீஸ்ட் ஒரு இருபது சீட்டாவது அவங்க வின் பண்ணுவாங்கன்னு எல்லாருமே நினச்சாங்க. பட் என்னென்னா கடைசி நேரத்தில் அவங்க தெலங்கானா எலெக்ஷனில் வந்து பேக் ஸ்டெப் வாங்கிட்டாங்க. இந்த இந்த கட்சி ஆதரவு வந்து காங்கிரஸ்க்கு இருக்குன்னு சொன்னாங்க. சொல்லப்போனால் அவங்களுடைய எஃபெக்டும் அது வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவாக தான் இருந்தது. காங்கிரஸ் கட்சி இப்போது தெலங்கானாவில் ஆளுங்கட்சியாக மாறுறதுக்கு ஷர்மிளா அவர்களுடைய பங்கும் கண்டிப்பாக உண்டு. இவங்க தியாகம் தான் பண்ணாங்கன்னு சொல்லணும் ஷர்மிளா அவர்கள். அவங்க நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்டில் அதை தான் சொன்னாங்க. நான் செஞ்ச தா தியாக நான் செஞ்ச தியாகத்தால் தான் இப்போது தெலங்கானாவில் காங்கிரஸ் கட்சி இருக்குது என்ற விஷயத்தை ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்பு வந்து காங்கிரஸ் மேலிடமும் அவங்கள கூப்பிட்டு கட்சியை வந்து காங்கிரஸில் இணைத்திருங்க, நீங்களும் க காங்கிரஸில் இணைஞ்சிருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இவங்களும் போய் காங்கிரஸில் இணைஞ்சிருக்காங்க. இணைஞ்ச இவங்களுக்கு ஆந்திரா காங்கிரஸில் ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுக்கறதா பேசப்படுது. இப்போது வந்து ருத்ரராஜு என்றவர் தான் ஆந்திரா காங்கிரஸ் தலைவராக இருக்கார். அந்த இடத்த வந்து ஷர்மிளா அவர்களுக்கு கொடுக்குற வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. என்னதான் தலைவருக்கு பதவி கொடுத்தாலும் ஆந்திரா காங்கிரஸில் பெரிய மாற்றம்லாம் வராது. ராஜசேகர் ரெட்டி இறந்த போன பிறகு ஆல்மோஸ்ட் அந்த கட்சியும் இப்போ அது பெரிய மாற்றம் வருமானா கண்டிப்பாக வராது. என்ன நடக்கலான்னா, இவங்க அந்த காங்கிரஸ் கட்சிக்கு வந்ததுனால ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு போகிற அந்த ஓட் பேங்க் வந்து டிவைட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ராஜசேகர் ரெட்டி அவர்களோட அவரோட ஃபேன்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்க ஃபேன்ஸ் பையனுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் வந்து டிவைட் ஆகிடுவாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு கண்டிப்பாக இதோட எஃபெக்ட் இருக்கும். இன்னொரு நாலஞ்சு மாதத்தில் வந்து ஆந்திராவில் எலெக்ஷன் நடக்க போகுது. அது மாதிரி காலகட்டத்தில் இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஜெகனுக்கு வந்து ஒரு பேக் ஸ்டெப் தான், இது பின்னடைவாக தான் பார்க்க பார்க்கலாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெகன் அவர்களும் யோசித்து அவங்களுடைய தங்கச்சிக்கு ஏதோ ஒரு பொறுப்பு ஒரு சீட்டு கொடுத்துருந்தா இந்த பஞ்சாயத்தே இல்லை, இவ்வளோ பெரிய அரசியலில் குண்டு தூக்கி போட்ட மாதிரியும் மாறி இருக்காது. அது அவரு யோசிச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் ஆனால் பெரிய அரசியல் மாற்றம் வந்து காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய கட்சியாக மாறிடும். கர்நாடகாவில் ஆட்சி அமைச்ச மாதிரி, தெலங்கானாவில் ஆட்சி அமைச்ச மாதிரி, வரப்போகிற எலெக்ஷனில் கேரளாவில் ஆல்மோஸ்ட் அவங்க ரொம்ப வலுவாக தான் இருக்காங்க, அங்கேயும் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரியான தாக்கம் கண்டிப்பாக ஆந்திராவில் இருக்காது. ஓட்டு பேங்க் இப்போ ஏற்கனவே அவங்களுக்கு ஒன்று பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் ஓட் பேங்க் இருக்குது. அந்த ஓட் பேங்க் வேணுன்னா ஒரு பர்சன்டேஜ் கூடுமே தவிர பெரிய மாற்றம் ஷர்மிளா அவர்களால் பெரிய மாற்றம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த எஃபெக்ட் ஆனால் இந்த எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் மேலே விழும். இரண்டாவது முறையும் நான் சிஎம் சீட்டில் உக்காரணுன்ட்டு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களும் சூப்பராக ஸ்கெட்ச் பண்ணிட்டுருக்காரு. அதுக்கேற்ற வேலைப்பாடுகள்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே தான் இருக்கார். பட் இது மாதிரியான ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பாக அவருக்கு பின்னடைவு தான். எப்பயுமே வந்து ராஜசேகர் ரெட்டி அவர்கள் அரசியலில் வந்து ஒரு சாணக்கியர்னு தான் சொல்லணும். அவருடைய வாரிசு இவர், இவருக்கும் அந்த சாணக்கிய குணம் கண்டிப்பாக இருக்கும். இவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்களே எப்படி எதிர்க்கணுன்ற மாதிரி ஃபுல் ஸ்விங்கில் ஸ்கெட்செல்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. தங்கச்சி தானே, அதுவும் காங்கிரஸ் கட்சி தானே, எப்பயோ பழுதடைஞ்சு போன ஒரு கட்சியாக மாறிடுச்சு ஆந்திராவில். அந்த கட்சியால் எனக்கு பெருசாக வந்து ஒரு பஞ்சாயத்தும் ஒன்று ஆகிடாது, நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்ற தைரியத்தில் தான் அவரும் இருக்கார். பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாம் முறையும் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் சிஎம் ஆவாரா இல்லையா, இல்லை ஏற்கனவே எதிர்கட்சியில் இருக்க தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு அவரும் ரொம்ப ஆவலோடு இருக்கிறாரு. விட்ட சீட்டை எப்படியாவது பிடிச்சே ஆகணும், அடுத்த எலெக்ஷனில் கண்டிப்பாக சிஎம் ஆகணுன்ற மாதிரி அவரும் ரொம்ப ஃபுல் ஸ்விங்கில் அவரும் ஒர்க் அவுட் பண்ணிட்டுருக்காரு. அவருக்கு ஆதரவாக நடிகர் பவன் கல்யாண் அவர்களும் இருக்காருங்க. கண்டிப்பாக அந்த கட்சியும் நெக்ஸ்ட் எலெக்ஷனில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குன்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணன் விட்ட அம்பு மறுபடியும் அண்ணனுக்கே ரிட்டர்ன் ஆகியிருக்கு. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.